வணக்கம், welcome to SRM REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் உள்ள சைட்டு சேலுக்கு வந்துருக்கு. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு எல்லா டைரக்ஷன்லேயும் சைட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. மெயின் ரோடு பேஸ்லேயும் சைட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை வந்து 1 லட்ச ரூபா தாங்க. இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ண வரவங்க கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டு சத்தி போகிற மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகலாம். அன்னூர் அடுத்தது புளியம்பட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. கரெக்டாக புளியம்பட்டி ஜங்ஷன், புளியம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து 2.5 கிலோமீட்டருங்க. சத்தி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குங்கிறது லொக்கேஷன் மேப்பு வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரீசேலுக்கு வந்துருக்கக்கூடிய சைட்டு. ஒரு 30 சைட்டு பக்கம் ரீசேலுக்கு வந்திருக்கு. உடனடியாக நீங்கள் வந்து கிரைம் பண்ணிக்கலாம். ஒரு சென்ட்டோட விலை வந்து 1 லட்ச ரூபா தாங்க. இந்த சைட்டை தாண்டியே 4 லட்ச ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க லேஅவுட்டில். இது வந்து லோ பட்ஜெட் சைட்டு, அர்ஜென்ட் சேலுக்கிறதுனால இந்த ரேட்டுக்கு தராங்க. ஒரு சைட்டோட அளவு வந்து 2.75 சென்ட்டு, 3 சென்ட்டு, 3.5 சென்ட் இந்த மாதிரி அளவுள்ள சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு சைட்டு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை 2 சைட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைட்டுக்கு போகிற வழிகள் தான் பார்த்துட்ருக்கோம். இது எந்த ஏரியான்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் டு சத்தி ரோட்டில் அன்னூர் அடுத்த புளியம்பட்டி ஜங்ஷன்லேருந்து இந்த சைட்டுக்கு போகிற வழிகள் எல்லாமே இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். லொக்கேஷன் மேப்பு வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருப்பேன். லொக்கேஷன் பார்த்து போக தெரியாதவங்க சைட்டு போகிற வழியில் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதை வச்சு நீங்கள் போய்க்கலாம். புளியம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்தும் 2.5 கிலோமீட்டர் தான். சைட்டு பக்கத்தில் வந்து பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கும் சைட்டுக்கும் 600 மீட்டர்ஸில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட்டுக்கு ரீச் ஆக முடியும். புளியம்பட்டி பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே ரைட் சைடில் நம்பியூர் போகிற ரோடு, கோபி நம்பியூர் போகிற ரோட்டில் ரைட்டில் கட் பண்ணி வரணுங்க. இந்த இடத்துலேருந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் தான். புளியம்பட்டி மார்க்கெட்டு பஸ் ஸ்டாப்பு இருந்து எல்லா பக்கம் வந்து 2.5 கிலோமீட்டரில் இந்த சைட்டுக்கு ரீச் ஆக முடியும். அன்னூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் வருங்க. இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கராவே வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. இது வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட சைட்டில் ரீசேலுக்கு வந்துருக்கக்கூடிய சைட்டு தான் இன்றைக்கி பார்க்குறோம் நம்ம இந்த வீடியோவில்.
வடக்கு, கிழக்கு, தெற்கு இருக்க எல்லா டைரக்ஷன்லையும் சைட் வந்து அவைலபிளாக இருக்குது. டிடிசிபிக்கு ஸ்கீமில் 500 ரூபா வந்து பணம் கட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க டிடிசிபி வாங்கிக்கலாம், நீங்களே ரியலைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போதைக்கு 500 ரூபா கட்டி டோக்கன் மட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க டிடிசிபிக்கு. ரீசேல் பிளாட்ஸுங்கிறனால உடனடியாக வந்து கிரையம் பண்ணிக்கலாம். ஒரு சென்டோட விலை வந்து 1 லட்ச ரூபா தாங்க. இமீடியட் செட்டில்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஸ்லைட்லி நெகோசியபிள் பண்ணி தரலாம். இந்த லேஅவுட் தாண்டி பக்கத்தில் இருக்க லேஅவுட்டில் 2.5, 3, 3.5, 4 வரைக்கும் போயிட்டுருக்கு. உடனடி கிரையம் பண்ணுறவங்களுக்கு மெயின் ரோடு பேஸ்லேயே, தார் ரோடு பேஸ்லேயே இருக்க சைட்டுகளும் ஒரு 5-6 சைட்டு பக்கம் ஒன்றும் அவைலபிளாக இருக்குது. இப்போ புளியம்பட்டியிலேருந்து நம்பியூர் போகிற ரோட்டில் போயிட்டுருக்கோங்க. இந்த சைட் அமைஞ்சிருக்க லேஅவுட் பேர் வந்து பார்த்திங்கன்னா அன்னை கார்டனுங்க. புளியம்பட்டியிலேருந்து நம்பியூர் போகிற ரோட்டில் ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து மறுபடியும் அதுலேருந்து ரைட்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். காரப்பாடி வில்லேஜில் அமைஞ்சிருக்கக்கூடிய அன்னை கார்டனில் இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த நம்பியூர் ரோட்லேருந்து ரைட் கட் பண்ணிட்டோம். காரப்பாடி ஊர்லேருந்து லெஃப்டில் போகணும். காரப்பாடி பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா 600 மீட்டரில் அந்த சைட்டுக்கு ரீச் ஆக முடியும். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. லேஅவுட் ரோடு வந்து பார்த்திங்கன்னா 23 அடி ரோடு, 30 அடி ரோடுங்க. கார்னர் பிளாட்ஸ் வந்து ஒன்று அவைலபிளாக இருக்குது. புளியம்பட்டி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸ் பஸ், எந்த ஊருக்கு போகிறதுனாலும் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. உள்ளுக்குள்ளே வர ரோட்டில் வந்து இந்த ஊரில் வந்து பஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவருக்கு ஒன்ஸ் வந்து பஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிட்டோங்க. உள்ளுக்குள்ளே வீடுகள் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. மொத்தமே வந்து ஒரு 100 150 சைட்டில் இன்னும் ஒரு 30 சைட் மட்டும் அன்சோல்டாக இருக்குது, சேலுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்போ வேணாலும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விசிட் பண்ணலாம். சைட்லேயே ஒருத்தவங்க இருப்பாங்க, ஆளுங்க இருக்காங்க, ஸ்டாஃபு.
இதே ஏரியாவில் நம்மகிட்ட டிடிசிபி சைட்ஸ் வந்து நிறையா இருக்குது அவைலபிளாக. உடனடியாக வீடு கட்டி போகிற மாதிரியும் சைட் வந்து நம்மகிட்ட இருக்குது. அன்னூர் ஏரியாவில் நிறைய லோ பட்ஜெட் சைட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓதிமலை அந்த ஏரியாவில் நிறைய இருக்குது. உங்களுக்கு இந்த சரௌண்டிங்கில் சைட்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.